அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம காண இருப்பது பிசி எக்ஸாமுக்கான history rapid revision. So quick marathon தான் நம்ம பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் தான் டச் பண்ண போகிறோம். பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 10th standard லெவலில் தான் உங்களுக்கு எக்ஸாம்ஸில் அதிகமாக கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய வரலாறுல முக்கியமான தகவல், முக்கியமான அம்சத்தை மட்டும்தான் பார்த்து முடிக்க போகிறோம். வாங்க வகுப்புக்கு போகலாம். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஐடியாவில் இருக்கும் அப்படின்னா ancient India, medieval India and modern India. பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, நவீன கால வரலாறுன்னு மூணாக நம்ம தொகுத்துக்கலாம். இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது பண்டைய கால வரலாறு, that is ancient India குறித்து பார்க்க போகிறோம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன் நம்ம செக் பண்ணுவோம். ஸோ முதல்ல நம்ம பண்டைய கால இந்தியா பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்தை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேத காலம், வேத காலம் முந்தைய வேத காலம் அல்லது பிந்தைய வேத காலம், இது மாதிரி இரு வகைப்படும். Early Vedic age and later Vedic age அப்படின்னு. அடுத்து இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மகாஜனபதர்கள் அப்படின்னு ஒரு 16 சாம்ராஜ்யங்கள் உருவாகிருக்கும். அதாவது வட இந்தியாவில், பெரும்பாலும் வட இந்தியாவை மையமாக வச்சு 16 ராஜ்யங்கள் உருவாகிருக்கும். அப்போ அந்த காலகட்டத்திலேயே ஒரு புதிய மறுமலர்ச்சி, புதிய மதங்கள் தோற்றமடையும். குறிப்பாக புத்திசம், பௌத்தமும் சமணமும் இந்த காலகட்டத்தில் தான் தோற்றமடையும். புத்திசம் அண்ட் ஜெயினிசம், பௌத்தமும் சமணமும் இந்த காலகட்டத்தில் தான் தோற்றமடையும். அடுத்து இதை தொடர்ந்து இந்த 16 சாம்ராஜ்யங்கள்ல ஒரு சாம்ராஜ்யம் வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யமா வளர்ச்சி பெறும். அதுதான் மகதம். மகதம் அப்படிங்கிறது இன்றைய பீகார். இன்னைக்கு பீகார்ல இருக்க ஊரை தான் மகதம் அப்படின்னு சொல்லுவோம். இதை தொடர்ந்து என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். மௌரிய பேரரசு நிறுவப்படுது. இதை தொடர்ந்து மௌரிய பேரரசு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், சந்திரகுப்த மௌரியரால் நிறுவப்பட்டு சாம்ராட் அசோகரால் ஆட்சி செய்யப்பட்ட சாம்ராஜ்யம் அது. இந்தியாவின் முதல் பேரரசாக கருதப்படக்கூடியது மௌரிய பேரரசு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மௌரியர்களுக்கு பிறகு வந்தவர்கள் அப்படின்னு நம்ம 4 வகைப்படுத்தலாம். அதாவது வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி, வடக்கு இந்தியாவுடைய வடக்கு பகுதியில் ஆட்சி செஞ்சவங்க, இந்தியாவுடைய தக்காணம் மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஆட்சி செஞ்சவங்க, தென்னிந்தியாவில் ஆட்சி செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி நம்ம 4 கேட்டகரைஸ் பண்ணுவோம். அதுல வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வடமேற்கு பகுதிகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரி பகுதிகளில் ஆட்சியில் இருந்திருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஆர்டர் நமக்கு கேட்கலாம் எக்ஸாம்ல. யாருன்னா இந்தோ கிரேக்கர்கள் அப்படிங்கிறவங்க, ரெண்டாவது சாக்கர்கள் அல்லது மேற்கு சத்திரபுகள் அப்படிங்கிறவங்க, மூணாவது பார்த்தியன் அல்லது பகலவர்கள் அப்படிங்கிறவங்க, நாலாவது குஷானாஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த 4 பேருமே வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் தான். இது யாருமே இந்தியர்கள் கிடையாது. இந்தியாவுடைய வடக்கு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுங்கர்கள் ஆட்சி செஞ்சுப்பாங்க. சுங்கர்களை தொடர்ந்து கண்வர்கள் அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்வாங்க. அடுத்து தக்காணம் மற்றும் கிழக்கு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காண பகுதிகளில் சாதவாகனர்கள் அப்படிங்கிறவங்க ஆட்சியில் இருப்பாங்க.
இந்தியாவுடைய கிழக்கு பகுதி, அதாவது ஒரிசால வந்து பாத்தீங்கன்னா கார்வேலன் அப்படிங்கிற அரசன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பான். கலிங்கத்து பகுதியில கார்வேலன் அப்படிங்கிற அரசன் ஆட்சி செஞ்சான். தென்னிந்தியாவில நமக்கு தெரியும் அது சங்க காலம். சேர சோழ பாண்டியர்களால் ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருந்த காலம் அது சங்க காலம். அப்ப மௌரிய பேரரசுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்தியா அப்படிங்கிறது பல்வேறு இடங்களாக பிரியப்படுது, பல்வேறு சாம்ராஜ்யங்களால் ஆட்சி செய்யப்படுது. அது வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் வடக்கு பகுதிகளில், தக்காணம் மற்றும் கிழக்கு பகுதிகளில், தென்னிந்திய பகுதிகளில் அப்படிங்கிறத நம்ம வகைப்படுத்திக்கலாம். இதை தொடர்ந்து குப்த பேரரசு உருவாகுது. இதுதான் வந்து இரண்டாவது மிகப்பெரிய அரசு. பண்டைய கால இந்தியாவின் மிகப்பெரிய இரண்டாவது சாம்ராஜ்யம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அது குப்தர்கள் தான். குப்தர்கள்ல நமக்கு சிலபஸ்ல இருக்காங்க. பல்வேறு விதமான குப்தர்கள் படிப்போம். குப்த பேரரசர், சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர் போன்ற குப்த அரசர்களை குறித்து படிப்போம். இதை தொடர்ந்து குப்தர்களை தொடர்ந்து சில பிராந்திய அரசுகள் பின்னாட்கள்ல அமைந்தது. குப்தர்களுக்கு பிறகு வந்தவர்கள் அப்படிங்கிறவங்க ஹர்ஷா, இது வட இந்தியால வடக்குல ஹர்ஷவர்தனர் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து புஷ்யபுத்தி சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர். ரெண்டாவது சாளுக்கியர்கள், இவங்க வந்து பாத்தீங்கன்னா தக்கான பகுதியில, இந்தியாவுடைய தக்கான பகுதியில இருந்தாங்க. புலிகேசி, இரண்டாம் புலிகேசி, முதலாம் புலிகேசி போன்ற அரசர்கள் சாளுக்கியர்கள்ல இருந்திருக்காங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள் தென்னிந்தியால பல்லவர்கள், குறிப்பா தமிழ்நாட்டுடைய வடக்கோர பகுதிகளில் வட தமிழகத்துல பல்லவர்கள் ஆட்சியில இருந்தாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பண்டைய கால இந்தியால மிக முக்கியமான டைம்லைன். அப்ப இதை சார்ந்து நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து வந்து நான் ஒரு குயிக் ரீகால் கொடுத்துட்றேன். ஏன்னா இதுல இருந்து எக்ஸாம்ல கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு கேள்வி கேட்கறதா இருந்தால் ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் கேட்கப்படும். சிந்து சமவெளி நாகரிக மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இரும்பு குறித்து அவங்களுக்கு எதுவுமே இரும்புன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. இரும்பு குறித்து தெரியாது. அது மாதிரி குதிரை குறித்தும் தெரியாது, ஹார்ஸை குறித்தும் தெரியாது. குதிரை அப்படின்னு ஒரு விலங்கு இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இவங்க இருந்த காலகட்டத்தை வந்து நம்ம வெண்கல காலகட்டம் அப்படின்னு குறிப்பிடுறோம். நம்மளுடைய புரிதலுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 3000 BCE 1500 BCE அப்படின்னு நம்ம காலவரிசைப்படுத்திக்கலாம். அப்போ இதை நம்ம வந்து 3000 BC, BCனா பொது நூற்றாண்டுக்கு முன்னர் அப்படின்னு அர்த்தம். அப்போ 1500 BC, 1500 ஆண்டு காலத்துக்கு சிந்து சமவெளி நாகரிகம் தான் இந்தியாவுடைய வடமேற்கு பகுதிகளில் நிலைத்திருந்தது. இந்தியாவுடைய முதல் நாகரிகம் இதுதான். இந்த நாகரிகத்தை நான் மூணா கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஹரப்பா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு ஹரப்பா நாகரிகம்னு. இது மூணா கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. தொடக்க நிலை, உச்ச நிலை, அதாவது முதிர்ந்த நிலை, மூணாவது இறுதி நிலை அப்படின்னு நம்ம மூணா கிளாசிஃபை பண்ண முடியும். நான் முதல் உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா 3000ல இருந்து 1500 BCEன்னு, அதே நம்ம எளிமையா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். 3000ல இருந்து 1500 BCனா ஒவ்வொரு நிலைக்கும் 500 ஆண்டுகள் வச்சுக்கோங்க. இது 3000ல இருந்து 2500, இது 2500லேருந்து 2000, இது 2000லேருந்து 1500. ஸோ இப்படி நம்ம கிளாஸிஃபை பண்ணுறதுக்கு it will be very useful, ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. அப்போ இந்த சைட், இந்த ஹரப்பா நாகரிகத்துடைய தொடர்புடைய நபர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான நபர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம் அப்படிங்கிறவர். இவர் இந்தியாவின் அளவியல் தொல்லியல் துறையின் முதல் அளவையாளராக பணியாற்றினார். அதாவது first surveyor of archaeological survey of India. இவர் வந்து இந்த இடத்துக்கு 3 முறை வந்திருக்காரு. 53, 1853, 56 மற்றும் 75ல. இவருக்கு பிறகு சர் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவரை எடுத்துக்கிட்டார். 1920களில் இவர் சிந்து சமவெளி நாகரிகத்தை உலக அளவுக்கு பிரபலமடைய செய்தவர் சர் ஜான் மார்ஷல். இவருக்கு ஜனவரி மாதம் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கு. 2025ல இவருக்கான ஒரு சிலை எக்மோர் மியூசியம்ல இருக்கு, நீங்க பார்க்க முடியும். இந்த ஆண்டு தான் தமிழக அரசு திறந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ யாருக்கு சிலை நிறுவப்பட்டதுன்னு கேட்கலாம். ஜான் மார்ஷலுக்கு நிறுவப்பட்டிருக்கு. எதுக்காக? ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ போன்ற நாகரிகங்களை உலகறிய செய்ததற்காக. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இந்தியாவுடைய வடமேற்கு திசையில தான் இவங்க இருக்கிறாங்க. முக்கியமான ஹரப்பா நாகரிகத்தும், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முக்கியமான சைட், இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரப்பா. ஹரப்பா இது வந்து it was excavated by Dayaram Sahni. இது எங்க இருக்கு? பஞ்சாப்ல இருக்கு. இந்த பஞ்சாப் is in Pakistan. இந்த Punjab is in Pakistan. And river, என்ன ரிவர்னு எக்ஸாம்ல கேட்பாங்க, ராவி நதியில தான் இருக்கு. ஹரப்பா நாகரிகம் ராவி நதியில இருக்கு. இங்க பெரிய தானிய களஞ்சியம், சிந்து சமவெளி நாகரிக எழுத்துக்கள், மனித வடிவிலான பொம்மைகள், அதுக்கப்புறம் மாட்டு வண்டி, செம்பிலால் ஆன மாட்டு வண்டி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அதை தொடர்ந்து மொஹஞ்சதாரோ முக்கியமானது சிந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. சிந்து டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா it is in Pakistan. அப்ப Harappa and Mohenjodaro both are in Pakistan. இரண்டுமே பாகிஸ்தான்ல தான் இருக்கு. ஹரப்பாவும் சரி மொஹஞ்சதாரோவும் சரி. எந்த நதியில இருக்குன்னா சிந்து நதியில இது இருக்கு. இங்க என்ன முக்கியமான கண்டுபிடிப்புகள்? நாலே நாலு முக்கிய கண்டுபிடிப்புகள் தான். ஒன்னு கிரேட் பாத், பெரிய நீச்சல் குளம். ரெண்டாவது பிரான்ஸ் டான்சிங்கல், வெங்கல நடனமங்கையின் சிலை. மூணாவது பசுபதி மகாதேவரின் முத்திரை. ஒரு முத்திரையில பசுபதி மகாதேவர், அதாவது சிவனுக்கு ஒத்த பசுபதி மகாதேவருடைய முத்திரை, யோகிக் பொசிஷன்ல அவர் உட்கார்ந்திருப்பாரு. அவரை சுத்தி சில விலங்குகள் இருக்கும். அப்ப அதுதான் முக்கியம். நாலாவது பியர் பிரீஸ்ட், அதாவது மத குரு அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி பிரீஸ்ட் கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரீஸ்ட் கிங் அப்படின்னா பூசாரி அரசன் அப்படின்னு பேரு. இப்போ இந்த நாலும் தான் மொஹஞ்சதாரோட மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளா இருக்கு. அடுத்து இதுல கண்டுபிடிச்சதுல என்னெல்லாம் பிக்சர்ஸ் இருக்கு, அதாவது பசுபதி மகாதேவருடைய முத்திரையில என்ன பிக்சர்லாம் இருக்கு, என்ன சிம்பிள்ஸ்லாம் இருக்கு, என்ன விலங்குகள்லாம் இருக்குங்கிறத நான் லேட்டரா சொல்றேன். அடுத்து லோத்தல். அடுத்து முக்கியமான நகரம் வந்து லோத்தல். இது வந்து குஜராத்ல, இந்தியால தான் இருக்கு. குஜராத்ல கல்ஃப் ஆஃப் கேம்பே அப்படிங்கிற இடத்துல பொகாவா ரிவர்ல இருக்கு. லோத்தல்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா போர்ட் டவுன் தான் ஞாபகம் வரணும். போர்ட் டவுன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டாக்யார்ட், கப்பல் பட்டறை. போர்ட் டவுன்னா துறைமுக நகரம், கப்பல் பட்டறை. ரைஸ் ஹஸ்க், அரிசியின் உமி இருந்திருக்கு. ஃபயர் அல்டார், தீ பலிபீடம் காணப்பட்டிருக்கு.
அடுத்து முக்கியமான சைட் வந்து தொலவீரா. தொலவீராவும் குஜராத்ல ரான் ஆஃப் கட்சில் இருக்கு. தொலவீரா அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா நீர் மேலாண்மை தொழில்நுட்பம் தான் ஞாபகம் வரணும். இந்த நகரம் மட்டும் மூன்றா பிரிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக எல்லா நகரமும் ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, மேல் நகரம் கீழ் நகரம், கோட்டை நகரம் கீழ் நகரம்னு பிரிச்சிருப்பாங்க. இந்த நகரம் மட்டும் மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு, மேல் நகரம், மத்திய நகரம், கீழ் நகரம் அப்படின்னு மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து முக்கியமான இடம் வந்து காளிபங்கன். காளிபங்கன் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல. எந்த நதியில இருக்குன்னா காகர் நதியில இருக்கு. இங்க முக்கியமான கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மரத்தால் ஆன ஏற்கலப்பை கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. மரத்திலான ஏற்கலப்பை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எவிடன்ஸ் ஆஃப் எர்த்குவேக், நிலநடுக்கம் வந்ததற்கான தடயம், நிலநடுக்கம் வந்ததற்கான தடயம் இருந்திருக்கு. அப்புறம் lower fortified town, first time வந்து என்ன கண்டுபிடிக்கிறாங்க, கீழ் நகரமும் கோட்டைச்சுவரால் சூழப்பட்டிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கோட்டைச்சுவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சிட்டாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் தீபலிபீடம் இருக்கு. அடுத்து கடைசியா நம்ம பார்க்க போற சைட் வந்து பனவாலி. பனவாலி அப்படிங்கிறது ஹரியானால இருக்கு. இங்க முக்கியமாக கண்டுபிடிக்கப்பட்டது வார்கோதுமையும் சுடுமண்ணாலான ஏற்கலப்பையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்க சைட்டே நமக்கு போதுமானது. இது எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, எந்த நதியில இருக்கு, அங்க என்னெல்லாம் கண்டுபிடிப்புகள் இருக்குங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொஹஞ்சதாரோ நான் ஆல்ரெடி சொன்னேன். மொஹஞ்சதாரோல கிரேட் பாத், பெரிய நீச்சல் குளம், வெங்கல நடன மங்கையின் சிலை, மதகுரு அதாவது பூசாரி அரசனுடைய சிலை இருக்குன்னு பார்த்தோம். இது போக நான் பசுபதி மகாதேவரின் முத்திரைன்னு சொன்னேன். இதுதான் பசுபதி மகாதேவரின் முத்திரை. இங்க பல்வேறு விதமான விலங்குகள் இருக்கு. குறிப்பா யானை, அவரை சுத்தி பாருங்க, யானை, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம், காட்டெருமை, புலி, பாதங்கள் பக்கத்துல இரண்டு மான்கள் காணப்படுது. அப்ப 5 விலங்குகள் இந்த முத்திரையில இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தோடைய வீழ்ச்சிக்கான காரணம் என்ன அப்படின்னா நிறைய பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதுல முக்கியமான காரணங்களை மட்டும் நான் தொகுத்திருக்கிறேன். Flood and shifting of river course, நதி அதனுடைய பிரபாகத்தை மாத்தியது, அதீத வெள்ளம் ஏற்பட்டு. ரெண்டாவது நதிகள் வற்ற தொடங்கியது. மூணாவது இன்வேஷன் பை ஆரியன்ஸ், ஆரிய படையெடுப்பின் காரணமாக. நாலாவது வர்த்தகத்தில் தொய்வு ஏற்படுது. ஐந்தாவது பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச். ஆறாவது பாப்புலேஷன் growth இன் டவுன்ஸ், நகர்ப்புறங்களில் மக்கள் ஜனத்தொகை அதிகரிப்பு. ஏழாவது என்னன்னு பாத்தீங்கன்னா எர்த்குவேக். ஸோ இது எல்லாமே பல்வேறு காரணங்களாக சொல்லப்படுது. சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைவதற்கு இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போறது வேதிக் ஏஜ். வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து நம்ம பார்க்க போறது வேதிக் ஏஜ். வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் முற்பட்ட வேத காலம், அதாவது தொடக்க வேத காலம், பின் வேத காலம்னு நம்ம இரு வகைப்படுத்திக்கலாம். முற்பட்ட வேத காலம் வந்து அப்படிங்கிறது சிந்து நதியை மையமாக கொண்டிருந்தது. ரிவர் இண்டஸ், ரிவர் இண்டஸ் தான் பேஸா இருக்கும் உங்களுக்கு. வேற பின்றைய வேத காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கங்கை, கங்கா, ரிவர் இண்டஸ் நான் அங்க சொல்றேன். ஆனா மிக மிக முக்கியமான நதி அங்க இருந்தது சரஸ்வதி.
வேதகால மக்களின் முந்தைய தொடக்க வேதகால மக்களின் முக்கியமான நதியா இருந்தது ரிவர் சரஸ்வதி அப்படிங்கிறது. ஆனா இப்ப இந்த ரிவர் ஹாஸ் பீன் ட்ரைடு, அது இப்ப இல்லாம வற்றி போயிடுச்சு. பின் நாட்கள்ல பின்வேத காலத்துல தான் அவங்க வந்து கங்கை சமவெளி பகுதியை நோக்கி நகர்றாங்க. அப்ப இதை கம்பேரிட்டிவாவே படிச்சிடலாம். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி படிச்ச சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கும் வேதகால மக்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, வேதகால மக்கள் ஹோமோ லிங்குவிஸ்டிக், ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்த வெவ்வேறு இனக்குழுவினர்கள் தான் வேதகால மக்கள். ஆனா அவங்க அப்படி கிடையாது. அவங்க எப்படி இண்டஸ் பீப்புள் வந்து எப்படி அவங்க வந்து homo racial group but hetero linguistic அப்படிங்கிறவங்க சிந்து சமவெளி மக்கள். ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க தான் நம்ம நொமேடிக் பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேதகால மக்களை நம்ம ஆரியர்கள்னு குறிப்பிடுறோம். சிந்து சமவெளி நாகரிக மக்களை வந்து நம்ம வந்து குடியேறிய குழுவினர்கள்னு குறிப்பிடுறோம். ஏன்னா அவங்க ஒரு இடத்துல செட்டில் டவுன் ஆயிடுவாங்க, வீடு கட்டி எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு விவசாயம் பண்ணி செட்டில் டவுன் ஆன ஒரு மக்கள், குடியேறிய மக்கள். ஆனா மேல இருக்கக்கூடிய ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க குடியேற மாட்டாங்க. அவங்க மாறாக நாடோடி கூட்டமாக இருக்கும். ஒரு பகுதியில் இருப்பாங்க, சிறிது காலம் கழித்து இன்னொரு பகுதிக்கு போவாங்க, அப்புறம் இன்னொரு பகுதிக்கு போவாங்க. ஸோ அந்த மாதிரி. அப்ப வேத காலத்திலையும் லேட்டர் வேதிக் பீரியட், அதாவது தொடக்க வேத காலத்தை நம்ம ரிக்வேத காலம்னு குறிப்பிடுவோம், பிந்தைய வேத காலத்தை லேட்டர் வேதிக்னு சொல்றோமா. அப்ப இந்த இரண்டு காலகட்டத்திலையும் சமுதாயம் எப்படி இருந்தது அப்படின்னா பாருங்க, தொடக்க வேத காலத்துல நாடோடிகளாக இருந்திருக்காங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தினராக இருந்திருக்கிறாங்க, குலம், பரம்பரை, குடும்பம் போன்ற அமைப்போட இருந்திருக்கிறாங்க. ஆனா பிந்தைய வேத காலத்துல சொசைட்டி வந்து எப்படியா இருக்குது, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு வர்ணாசிரமம் தர்மம் வந்துருச்சு. அப்ப இதுல ஏற்றத்தாழ்வு நிறைந்த சமுதாயமா உருவாகுது. அப்ப பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள்னு ஏற்றத்தாழ்வு. இது எக்ஸாம்பிள் நம்ம கேட்க வாய்ப்பு இருக்கு. ரிக்வேத காலகட்டத்துல ஏற்றத்தாழ்வே இல்லாத சமுதாயமா இருந்தாங்க. ஆனா லேட்டர் வேதி காலகட்டத்துல சமுதாயம் எப்படியா மாறிடுச்சு, ஏற்றத்தாழ்வு உடைய சமுதாயமா மாறி இருக்கு. இவங்களுடைய பாலிட்டி, அரசியல் நிர்வாகத்தை பாருங்க. அரசர் வந்து தற்காலிகமாக தான் இருந்திருக்காரு. ஆனா அங்க லேட்டர் வேதிக் பீரியட்ல, அதாவது பிற்பட்ட வேத காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசர்கள் வந்து அரச பதவி வந்து நிரந்தரமாக்கப்பட்டிருக்கு. இங்க ஒரு 10 அரசர்கள் அடங்கிய ஒரு போர் நடந்திருக்கு. எங்கன்னா பருஷினி ரிவர் பருஷினி அப்படிங்கிற இடத்துல இதுல பேட்டில் ஆஃப் 10 கிங்ஸ் அப்படிம்பாங்க. இது எதுக்காக இந்த போர் நடந்திருக்குன்னா to save the cattle, battle to save the cattle அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன, போர் வந்து கால்நடைகளை பாதுகாப்பதற்காக, குறிப்பா ஆணிரைகள் பசுக்களை பாதுகாப்பதற்காக நடந்த போர் இது. இப்போ இங்க வேற என்னெல்லாம் அமைப்புகள் இருந்திருக்கு, அரசியல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரிக்வேத காலகட்டம் அல்லது தொடக்க காலகட்டத்துல சபா அப்படின்னு இருந்திருக்கு. இது ஊர் பெரியோர் அடங்கிய அவைன்னு குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது சமிதி அப்படின்னு இருந்திருக்கு. இது பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அவை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அப்புறம் விதாத்தா அப்படிங்கிறது சமயம் சாராத, சமயம் சார்ந்த மற்றும் இராணுவ கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இவங்களோட எக்கனாமி அண்ட் இவங்களோட எக்கனாமி பொருளாதாரத்தை பார்ப்போம். வேதக்கால மக்கள், தொடக்க வேதக்கால மக்களுடைய பொருளாதாரம் வந்து மேய்ச்சல், பாஸ்ட்ரோலிசம், ஆடு மாடு மேய்ப்பது தான் அவங்களுடைய தொழிலாக இருந்தது. பிற்கால வேதத்துல வந்தவங்க, அதாவது பிற்பட்ட வேத காலத்துல இருந்தவங்க வந்து நம்ம என்ன சொல்றோம், அக்ரிகல்ச்சர் அண்ட் மெட்டலர்ஜி, அதாவது விவசாயம் மற்றும் உலோகவியல் செய்வது தான் அவங்களுடைய தொழிலா மாறி இருக்கு. அப்ப இந்த குடியேறாத மக்களா இருந்தவங்க பின்னாட்கள்ல குடியேறிய மக்களா மாறிடுவாங்க. நாடோடிகளா இருந்தவங்க குடியேறியலா மாறுறாங்க. ஏன்னா அவங்க தொழில் மாறுது. நாடோடிகளுக்கு தொழில் என்ன? ஆணீரை மேய்ப்பது. அப்ப இப்ப என்ன தொழிலா மாறி இருக்கு பாருங்க, பொருளாதாரமா மாறி இருக்கு. மதம், லேட்டர் வேதிக் பீரியட் பாத்தீங்கன்னா மதம் சார்ந்து என்னெல்லாம் இருக்கு? இயர்லி வேதிக் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ரிலீஜியன் என்னெல்லாம் முக்கியமான ரிலீஜியன் பாருங்க. இந்திரன், அக்னி, வருணன், பூஷன், மாரு, வாயு, இதெல்லாம் அவங்க வணங்கியிருக்கிறாங்க. இந்திரனும் அக்னியும் தான் பெரும்பாலும் அவங்களுடைய பிரதான கடவுளாக இருந்திருக்காங்க. பிற்கால வேத காலகட்டத்தில் பிரஜாபதி அப்படிங்கிற ஒரு கடவுளும் விஷ்ணு, ருத்ரன் அப்படிங்கிற கடவுளும் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம வந்து என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? Polity, society, economy and religion. Early Vedic period, அதாவது தொடக்க வேத காலகட்டத்தில் உள்ள அவங்களுடைய அமைப்பையும் பார்த்துருக்கோம். பிந்தைய வேத காலகட்டத்தில் உள்ள அவங்களுடைய கட்டமைப்பு அமைப்பையும் பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது என்ன அப்படின்னா, வேரியஸ் மொனார்கிஸ் அப்படிங்கிறது. மொனார்கிஸ் அண்ட் ஓலிகார்கிஸ் அப்படின்னா என்னன்னா கணசங்கம்னு சொல்லுவோம். அதாவது மொனார்கிஸ் அப்படின்னா ஒரு மன்னரால் ஆட்சி செய்யப்படக்கூடியது, கணசங்கம் அப்படின்னா பல்வேறு குழுக்களால் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இது, ரைட். இதுல 16 பேர் இருந்தாங்கன்னு நான் சொன்னேன். அது யாரெல்லாம் அந்த 16 பேர் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது நமக்கு எக்ஸாம்ல கேட்கறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அங்கதேசம், அங்கதேசம் அதோட கேபிட்டல் சம்பா. மகதம், மகதோட கேபிட்டல் கிரிவிராஜம் ஆறு ராஜகிருகம். காசி, காசி தான் கேபிட்டல். அதுக்கப்புறம் வட்சா அப்படிங்கிறது கௌஷம்பி அப்படிங்கிற இடம். கோசலை அப்படிங்கிறது ஸ்ரவஸ்தி அப்படிங்கிறது. சூரசேனா அப்படிங்கிறது மதுரா அப்படிங்கிறது. பாஞ்சாலம் அப்படிங்கிறது அச்சித்ரா ஆர் காம்பல்யம் அப்படிங்கிறது. குரு அப்படிங்கிறது இந்திரபிரஸ்தா. மட்ஷ்யா அப்படிங்கிறது விராத் நகர். சேதி பண்டா சோதிவத்தி. அவந்தி அப்படிங்கிறது உஜ்ஜயினி ஆர் மகிழ்மதி. காந்தாரா அப்படிங்கிறது தாக்சிலா. காம்போஜம் அப்படிங்கிறது பூஞ்சா. அஸ்மாங்கா அப்படிங்கிறது பிரதிஸ்தான் ஆர் பைத்தான். வாஜிக்கு வைஷாலி, மல்லாக்கு குஷினரா. இந்த மாதிரி 16 இருக்கு. இந்த 16ல பிரதானமா வளர்ச்சி பெற்றது யாருன்னு பார்த்தோம், மகதம் தான் பார்த்தோம். ஸோ புத்திசம், ஜெனிசம் நமக்கு எக்ஸாமில் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் கேட்பாங்க. ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கலாம். பௌத்தர் யார், சமணர் யாருன்னு மட்டும் தெரிஞ்சதோட நம்ம இந்த இதில் முடிச்சுக்கலாம். ஸோ கௌதம புத்தர், மகாவீரர். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபவுண்டர் ஆஃப் புத்திசம், பௌத்த மதத்தை தோற்றுவித்தவர் புத்தர். ஆனால் சமண மதத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர் கிடையாது. சமண மதத்தை தோற்றுவித்தவர் ரிஷபர் அப்படிங்கிறவர். அப்போ யார் இந்த மகாவீரர்? மகாவீரரும் புத்தரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. மகாவீரர் 24வது தீர்த்தங்கரராக கருதப்படுறாரு. மொத்தம் சமண மதத்தில் 24 தீர்த்தங்கரர்கள், அதாவது மத குருமார்கள் உண்டு. அதில் 24வது தீர்த்தங்கரர் தான் இந்த மகாவீரர். அப்போ இவங்க ரெண்டு பேரை பற்றிய தனி குறிப்புகள் பார்க்கலாம். இயற்பெயர், புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்தர், மகாவீரருடைய இயற்பெயர் வர்த்தமானர். இவருடைய பிறப்பு லும்பினியில 563 BCE நேபாளத்தில். அவருடைய பிறப்பு வைஷாலியில குந்தி கிராமத்தில், குந்தி கிராமம் அப்படிங்கிற இடத்துல பீகார்ல 540 BCE. பெற்றோர்கள் சுதோதனா, மாயாதேவி. மகாவீரருடைய பெற்றோர்கள் சித்தார்த்தர், த்ரிஷாலா. இறப்பு எங்க இறந்தாரு? குஷி நகரம் உத்தரப்பிரதேசத்துல. இவர் எங்க இறந்திருக்காரு? பவபுரி பீகார்ல இறந்திருக்காரு. ஸோ இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் அவரை பத்தி. அண்ட் இவங்க எந்த குலத்தை சேர்ந்தவர் புத்தர் அப்படின்னா சாக்கியமுனி குலத்தை சேர்ந்தவர். மகாவீரர் ஞானத்ரிகா அப்படிங்கிற ஒரு குலத்தை சேர்ந்தவர். மொழி, எந்த மொழி யூஸ் பண்ணியிருக்காரு? He use to speak. எந்த மொழியில புத்தர் பேசுவார் அப்படின்னா பிராகிருத மொழியில் பேசுவார். எழுதக்கூடிய மொழியாக பாலி இருந்திருக்கு. ஆனால் மகாவீரருக்கு பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் ஒன்றே, அது பிராகிருதம் தான். எங்க ஞானம் அடைந்தார்? புத்தர் ஞானம் அடைந்த இடம் போத்கயா. மகாவீரர் ஞானம் அடைந்த இடம் ராஜகிருகம். எந்த மரத்தின் கீழ் புத்தர் ஞானம் அடைந்தார் அப்படின்னா அரச மரம். மகாவீரர் எங்கன்னா கடம்ப மரம் அப்படிங்கிற இடத்துல. ஸோ இதே நமக்கு மோர் தென் எனஃப். புத்தர் மகாவீரரை பற்றிய இந்த குறிப்புகளை நமக்கு போதுமானது. எக்ஸாமில் இதுல இருந்தால் மேக்ஸிமம் கொஷின் இது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம directly we can move on to the next topic. இதுலேருந்து வரும் உங்களுக்கு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இது என்னது? 4 முக்கிய பௌத்த மாநாடுகள் வந்து பண்டைய கால இந்தியாவில் நடந்திருக்கும். அந்த மாநாடுகள் எங்கெல்லாம் நடந்தது, அதுக்கு யார் தலைமை தாங்கினாங்க, அதனுடைய விளைவு என்னங்கிற டேப்லேஷன் பார்த்துட்டு we will move on to next topic. பாருங்க, முதல் மாநாடு 483ல, அதாவது புத்தர் இறந்த அதே ஆண்டு நடக்குது. எங்கே நடக்குதுன்னா ராஜகிருகத்தில் நடக்குது. இதனுடைய தலைமை மகா கசிபர் அப்படிங்கிறவர். இதுக்கு ராயல் பேட்ரான், இதுக்கு ஆதரவு அளித்த மன்னர் யாருன்னா அஜாத சத்ரு அப்படிங்கிறவர். இதோட விளைவு, இந்த கூட்டத்துடைய விளைவு, இந்த மாநாட்டுடைய விளைவு என்னன்னா சுக்த பீட்டகம், வினய பீட்டகம் அப்படின்னு 2 புத்தகங்கள் வெளிவரப்படுது. ரெண்டாவது 383, 100 ஆண்டுகள் கழித்து நடக்குது. 100 ஆண்டு கழித்து நடக்குது, வைஷாலியில் நடக்குது. இதனுடைய தலைமை தங்குறவர் சபகமி. இது யார் இந்த அரசன், இது கூட்டிய அரசன் யாருன்னா காலாசோகன். இதனுடைய விளைவு பௌத்த மதம் இருவேறு பிரிவுகளாக பிரியுது. ஒன்று தேராவாதம், இன்னொன்று மகாசங்கிகா அப்படின்னு 2 பிரிவுகளாக பிரிஞ்சிருவாங்க. மூணாவது பௌத்த மாநாடு 250 BCE நடக்குது, பாடலிபுத்திரத்தில் நடக்குது. இதனுடைய தலைமை உபகுப்தர். இது ராயல் பேட்ரான் சக்கரவர்த்தி சாம்ராட் அசோகர். ரிசல்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிதம பீடகம் அப்படிங்கிற மூன்றாவது புத்தகம் உருவாகுது. அப்போ பௌத்த மதத்தில் 3 புத்தகங்கள் இருக்குது. அதை வந்து திரிபீடகம் அப்படிம்பாங்க. சுக்த பீட்டகம், வினய பீட்டகம், அபிதம பீட்டகம் அப்படின்னு மொத்தம் 3 புத்தகங்கள் இருக்கு. நாலாவது 72 AD. இது பாருங்க, இது பொது நூற்றாண்டுக்கு வந்துருச்சு. இது முன்னாடி வரைக்கும் இருந்ததெல்லாம் பொது நூற்றாண்டுக்கு முன்னர், இது பொது நூற்றாண்டுக்கு வந்துருச்சு 72 பொது நூற்றாண்டுல.
குண்டலிவனம் அப்படிங்கிற இடத்துல காஷ்மீரில் நடக்குது. இதனுடைய தலைமை தாங்கியவர் யாருன்னா வசுமித்ரர் அப்படிங்கிறவர். இதுக்கு ஆதரவு அளித்த மன்னன் யார் அப்படின்னா கனிஷ்கர் அப்படிங்கிறவர். இதனுடைய விளைவு என்னன்னா ஹீனயானம் மற்றும் மகாயானம் அப்படின்னு இருவேறு பிரிவுகளாக ஃபர்தராக ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இரண்டாவது மாநாட்டில் பார்த்தோம் தேராவாதம் மகாசங்கிகா அப்படின்னு. அது இன்னும் ஃபர்தராக டிவைட் ஆகி ஹீனயானம் மகாயானம் அப்படின்னு இருவேறு பிரிவுகளாக பிரிஞ்சிடுறாங்க. அடுத்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பௌத்தம் சமணத்துக்கு பிறகு என்னென்னா மகத பேரரசு 16 அரசர்களில் மகதம் தான் ரொம்ப டாமினண்ட்டாக வரும்னு சொல்லியிருந்தேன். அப்போது இந்த மகதத்தை 3 ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. ஒன்று ஹரியங்கா, ரெண்டாவது சிசுநாகா, மூணாவது நந்தா டைனாஸ்டி. இவங்க 3 பேரை பற்றி இப்போ நம்ம எளிமையாக பார்த்துடலாம். மகதத்தை பொறுத்த வரைக்கும் அதை ஆட்சி செய்த நபர் வந்து 3 முக்கியமான நபர்கள் இருக்காங்க. மகதத்தில் ஆட்சி செய்த 3 முக்கியமான வம்சத்தில் முதல் ஹரியங்கா வம்சம் பார்க்க போகிறோம். அந்த ஹரியங்கா வம்சத்தில் முதல் முக்கியமான நபர் பேர் பிம்பிசாரர். பிம்பிசாரர் அப்படிங்கிறவர். இரண்டாவது முக்கியமான நபர் பேர் அஜாத சத்ரு. மூன்றாவது முக்கியமான நபர் பேர் உதயின். இவங்க 3 பேரும் தான் மகதத்துடைய முதல் சாம்ராஜ்யம் ஹரியங்கா சாம்ராஜ்யத்தின் அரசர்களாக திகழ்ந்தவங்க. இதைத் தொடர்ந்து மகதத்தை யார் கைப்பற்றுறா அப்படின்னா சிசுநாக டைனாஸ்டி கைப்பற்றுறாங்க. இல்லை சிசுநாகர் ஒருத்தர், அவருடைய பையன் காலாசோகர், இவங்க 2 பேர் தான் முக்கியமானது. அப்புறம் இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நந்தா டைனாஸ்டி. நந்தால 2 பேர் ரொம்ப முக்கியம் நமக்கு, மகாபத்மநந்தா, அப்புறம் தனநந்தா, கடைசி அரசரான தனநந்தா. ஸோ இந்த 3 சாம்ராஜ்யங்கள் தான் மகதத்தை ஆட்சி செஞ்சன. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஹரியங்கா டைனாஸ்டி. அதில் பிம்பிசாரரை பற்றி ஒரு சில குறிப்புகள் மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிம்பிசாரர் திருமணத்தின் மூலமாக ராஜ்ய விரிவாக்கத்தை மேற்கொண்டார். அவருடைய பையன் அஜாதசத்ரு தந்தையே கொன்று அதிகாரத்தை கைப்பற்றினார். உதயின் அஜாதசத்ருவுடைய பையன் தலைநகர ராஜகிருகம் இல்லை ராஜகிருகம்னு நம்ம பார்த்தோம். அந்த ராஜகிருகத்திலேருந்து தலைநகரை எங்கே மாற்றுவார் அப்படின்னா பாட்டலிபுத்திரத்துக்கு மாற்றுவார். Which remain the capital of India for 1000 years. அடுத்து வரப்போகிற 1000 ஆண்டுகளுக்கு இந்தியாவோட தலைநகரமாக விளங்கியது இந்த பாட்டலிபுத்திரம் தான். சிசுநாகா வம்சம். சிசுநாகா வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டு பகை, மகத தேசத்தோட இருந்த 100 ஆண்டு பகையை வந்து வெற்றி கொள்றாரு. Defeated the king of Avanti which was made the part of Magadhan empire. Avanti அப்படிங்கிற ஒரு ராஜ்யம் இருக்கு. அந்த அவந்தியோட போரிட்டு மகத பேரரசை வெற்றி அடைய செய்கிறாரு. இந்த போர் வந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பகையாக இருந்தது. அதுக்கப்புறம் இவருடைய அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னா, ஒரு டெம்பரவரியா தற்காலிகமாக தலைநகரை வைஷாலிக்கு மாற்றி இருக்கிறாரு. அதைத் தொடர்ந்து காலாசோகர் இவருடைய பையன், he was killed by Nanda dynasty founder மகாபத்மநந்தரால் இவர் கொலை பண்ணப்படுவார். அப்புறம் நந்தா டைனாஸ்டி. நந்தா டைனாஸ்டியில் மகாபத்மநந்தா தான் is the strongest ruler of Nanda dynasty. இவருக்கு வந்து 8 பசங்க இருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆட்சி செஞ்சாங்க. இந்த வம்சத்தில் கடைசி அரசன் யாருன்னா தனநந்தன் அப்படிங்கிறவன். தனநந்தனுடைய வீழ்ச்சிக்கு பிறகுதான் இந்தியாவில் முதல் பேரரசான மௌரிய பேரரசு நிறுவப்படும். இந்த தனநந்தன் வீழ்ச்சி எப்படி நடக்கும் அப்படின்னா, இது 2 இன்சிடென்ட் வரலாற்றில் கோயின்சைட் ஆகுது. ஒன்று அலெக்சாண்டருடைய படையெடுப்பு. இதே காலகட்டத்தில் தக்சசீலம் அப்படிங்கிற இடத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பையன் அவன் போய் போர் தொடுத்து தனநந்தனை வீழ்த்தி மௌரிய பேரரசை நிறுவுவான். ஸோ அலெக்சாண்டர் படையெடுப்பு இந்த காலகட்டத்தில் தான் நடக்குது. அலெக்சாண்டரோட படை இந்தியா எல்லை வரைக்கும் வந்து வெற்றி அடைஞ்சிருவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜீலம் நதிக்கரையில் பேட்டில் ஆஃப் ஹிதாபஸ் அப்படின்னு ஒரு போர் நடக்கும். அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா போரஸ் வந்து அதிபயங்கரமாக எதிர்கொள்வான் அலெக்சாண்டரை, ஆனால் தோக்கடிக்கப்பட்டுருவான். அதுக்கு முன்னாடி போரஸுக்கு முன்னாடி யார் அலெக்சாண்டர் கூட யார் சண்டை போட்டிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பகுதிகளில் வச்சு ஹிந்து குஷ் மலையடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நபர்கள் ஸோ நிறைய பேரை வீழ்த்திட்டு அலெக்சாண்டர் முன்னேறி வர்றப்ப அம்பி அப்படிங்கிற ஒரு இந்திய அரசனோட மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ அம்பி வந்து சரணடைஞ்சிருவார், நான் போர் பண்ண விரும்பலை, உங்கள் கீழே நான் சரணடைகிறேன் அப்படின்னு. ஆனால் போரஸ் சரணடைய மறுத்து ஜீலம் நதிக்கரையில் போர் நடக்கும். அந்த போர் தான் பேட்டில் ஆஃப் ஹிதாபஸ். இந்த போரில் போரஸ் வீழ்த்தப்பட்டாலும் போரஸிடமே ராஜ்யத்தை ஒப்படைச்சிருவார் அலெக்சாண்டர். அதுக்கப்புறம் அவரால் இந்தியாவுக்கு முன்னேற முடியல. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இதே நிகழ்வு நடந்து முடிஞ்ச காலகட்டத்தில் தான் என்ன நடக்குதுன்னா, ஒரு சின்ன பையன் டாக்ஸிலாலேருந்து கிளம்பி போய் மௌரிய பேரரசை நிறுவுறான். அவன் தான் Chandragupta Maurya. Is the founder of Mauryan dynasty. Is the founder of Mauryan dynasty. புராணங்களும் வெளிநாட்டு புத்தகங்கள், குறிப்பாக கிரேக்க புத்தகங்களும் சந்திரகுப்த மௌரியாவை சூத்திரர் அப்படின்னு குறிப்பிடுது. வர்ணாசிரம தர்மத்தில் சூத்திரர்னு குறிப்பிடுது. அதே இது பௌத்த சமண இலக்கிய புத்தகங்கள் வந்து சந்திரகுப்த மௌரியாவை ஒரு சத்திரியர்னு குறிப்பிடுது. அப்போ இருவேறு கருத்துக்கள் நிலவுது. எனிஹோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பௌத்த சமண இலக்கியங்கள் வந்து சந்திரகுப்த மௌரியரை சத்திரியர் அப்படின்னும், புராணங்களும் ஹிந்து புராணங்களும் கிரேக்க புத்தகங்களும் சந்திரகுப்த மௌரியாவை சூத்திரர் அப்படின்னு குறிப்பிடுது. சந்திரகுப்தா மௌரியா அவைக்கு ஒரு அம்பாசிடர் இருந்தார், ஒரு தூதுவர், கிரேக்க தூதுவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் என்னன்னா மெகஸ்தனிஸ். இவர் எழுதிய மிக புகழ்பெற்ற ஒரு புத்தகம் இண்டிகா அப்படிங்கிற புத்தகம். ஸோ இண்டிகாங்கிற புத்தகம் இப்போ நம்மள்கிட்ட இல்லை, அது தொலைஞ்சிருச்சு. அப்போ இந்த புத்தகத்தை பற்றி தகவல் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, பல்வேறு கிரேக்க ஆசிரியர்கள் இண்டிகா புத்தகத்தை மெகஸ்தனிஸை மேற்கோள் காட்டி தான் நமக்கு எழுதியிருக்கிறாங்க. அதனால அதன் வாயிலாக நமக்கு தகவல் கிடைக்குது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, நீண்ட நெடுகாலம் ஆட்சி செய்து முடித்த பிறகு அவர் வந்து அவருடைய பையன்ட்ட பிந்துசாரன் அப்படின்னு அவருடைய பையன்ட்ட ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைச்சிட்டு இந்தியாவுடைய தெற்கு பகுதியான கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஸ்ரவண பெலோகா அப்படிங்கிற இடத்துல வந்து சமண மதத்தை பின்பற்றி உண்ணாமல் இருந்து, அதாவது சலேக்கனை அப்படிம்பாங்க, உண்ணாவிரதம் இருந்து வடக்கு நோன்பு இருந்து உயிர் துறந்துடுறாரு சந்திரகுப்த மௌரியர். இவரை தொடர்ந்து நம்ம அடுத்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா பிந்துசாரரை பார்க்க போகிறோம். இவருடைய பையன். இவரை வந்து அமிர்தகாதன் அப்படின்னு அழைக்கிறாங்க.
ஸோ இவர் பின்பற்றிய மதம் என்னன்னா ஆசீவிகம். ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ணுங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சந்திரகுப்த மௌரியர் பின்பற்றிய மதம் வந்து ஜெயினம், that is சமண மதம். அவருடைய பையன் பிந்துசாரர் பின்பற்றிய மதம் வந்து ஆசீவிகம். இதைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அசோகர் பின்பற்றிய மதம் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்தம். அசோகர் எப்போ ஆட்சிக்கு வராது? 269 BCE ஆட்சிக்கு வராரு. 261, 8 ஆண்டுகள் கழித்து, அவர் ஆட்சிக்கு வந்து 8 ஆண்டுகள் கழித்து கலிங்கத்தில் போர் மேற்கொள்றாரு. அந்த கலிங்க போர் வெற்றிக்கு பிறகு அவர் பௌத்த மதத்துக்கு மாறிடுவார். இவர் பௌத்த மதத்துக்கு மாறிய பிறகு பல்வேறு திருத்தங்கள்லாம் செய்வார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த சமயத்தை பரப்புவதற்காக பல்வேறு இடங்களில் கல்வெட்டுகள், தூண் கல்வெட்டுகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. பெரும்பாறை கல்வெட்டு, சிறும்பாறை கல்வெட்டு, தூண் கல்வெட்டுகள்னு பிரிப்பாங்க. இதில் 7 தூண் கல்வெட்டுகள், 14 பெரும்பாறை கல்வெட்டுகள், 15 சிறும்பாறை கல்வெட்டுகள்னு அவர் நிறுவியிருக்கிறார். இந்த கல்வெட்டுகள் அவர்கள் பயன்படுத்திய மொழி, அந்த எல்லைப்புறங்களில் எந்த நாடு இருக்கோ, அவர் கல்வெட்டு வைக்கப்பட்ட எல்லைப்புறங்களில் எந்த நாடு இருக்கோ அந்த நாட்டுடைய மொழியை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில பகுதிகளில் பிராகிருதம், சில பகுதிகளில் கிரேக்கம், சில பகுதிகளில் அராமிக், சில பகுதிகளில் பிரம்மி, சில பகுதிகளில் கரோஸ்தி அப்படிங்கிற பல்வேறு மொழிகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. ஸோ அவருடைய கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய படம் இதுதான். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், அவர் ராஜ்யம் விரிந்து பரந்த ராஜ்யத்தின் சுற்றி அவர் எங்கெல்லாம் அவருடைய எல்லைப்புறம் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயுமே அவர் கல்வெட்டுகள் நிலைநாட்டியிருந்தார். இது 7 தூண் கல்வெட்டு. இந்த 7 தூண் கல்வெட்டில் பெரும்பாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அசோகா பில்லர் நமக்கு தெரியும், அது வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் இருக்கும் அப்படின்ட்டு. அது போக பாருங்கள், புல் அண்ட் எலஃபண்ட், இது ரெண்டும் யூனிக்காக இருக்கக்கூடியது. பல்வேறு இடத்துல சிங்கம் தான் இருக்கும், ஒரு 2 இடத்துல மட்டும் என்ன இருக்குது, எலஃபண்ட் இருக்குது, யானை இருக்குது, இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புல் இருக்குது. ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்து முடிச்சிருக்கோம் அப்படின்னா, ஏன்ஷியன்ட் இந்தியாவில் from Indus Valley civilization to Mauryan empire குயிக்காக ரிவைஸ் பண்ணியாச்சு. அடுத்து வரக்கூடிய வகுப்பில் மீதியை கண்டினியூ பண்ணி முடிக்கலாம். நன்றி, வணக்கம்.